அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? முதல்ல எடுத்தோடனே ஒரு கோடு போட்டுருவோம். கவனமாக செயல்படக்கூடிய ராசியில் இந்த ராசி கன்னி ராசியும் இருக்குது. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, சஞ்சம் சந்திர பகவான் உச்சம் பெறும்போது யோகங்கள் வந்தாலும் மனக்குழப்பம் இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதில் பணம் போடலாமா, இதில் பணம் போடலாமா, இந்த வேலையை செய்யலாமா, அந்த வேலையை, இந்த ரெண்டு முடிவு மூணு முடிவில் இருக்கிற ஒரு சூழல்கள் வந்துடும். அதனால் எப்போவுமே நிதானமாக இருங்க. மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கக்கூடியது, பெரிய அளவில் கா அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு இல்ல இல்லத்தரசிகள் கூட நம்ம இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். சுப செலவு இந்த ஆண்டு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். சுப செலவுனாலே நம்ம சொல்லலாம், ஏஜ் அட்டன் பண்ணாமல் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. குழந்தை இல்லையா குழந்தை கிடைக்கும், கல்யாணம் முடியும்னா கல்யாணம் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி செலவுகள் சுபமாக செய்யக்கூடியது இருக்கோ அதெல்லாம் வரும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டகர கண்டக சனி இருப்பதனால பயம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதேமாதிரி புதன் பகவானுடைய அருளால் இந்த வாட்டி மெடிக்கல் செலவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் நூறு சதவீதம் கிடைக்கும். ஆஸ்பத்திரிக்கு இந்த ஆண்டு நீங்கள் போகக்கூடியது மிகப்பெரிய அளவில் இல்லாமல் சின்ன சின்ன தொந்தரவுகளில் மட்டும்தான் இருந்து நமக்கு குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதேமாதிரி சமுதாயத்தில் நீங்கள் உயரக்கூடிய நிலை, அடுத்தடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். லாபங்கள் எந்த தொழிலை செய்யக்கூடியவங்களுக்கும் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் கண்டிப்பாக தடை இருக்கும். நீங்கள் உள்ளூருக்குள்ளேயே உள்நாட்டுக்குள்ளேயே செய்யக்கூடியதை செய்யுங்க. அதே மாதிரி உறவினரிடத்துல மிகவும் கவனமாக இருந்துக்கிடுங்க. அதில் கையெழுத்து போடுங்க, இதில் கையெழுத்து போடுங்கண்ணே, அதில் செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நம்பாதீங்க. உறவுகளால் உங்களுக்கு சிறிய அல்ல பெரிய லெவலில் பெரிய பிரச்சனைகள் வரும். நம்ம அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் வியாபாரத்தில் வேலையில் நம்ம தனியாக அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஐயாயிரமோ அஞ்சு லட்சமோ நம்ம தனியாக உழைக்கணும். அந்த உழைப்புக்கு என்ன பலன் கிடைக்கும் அதை நீங்கள் மட்டும் அனுபவிச்சுக்கிடுங்க. ஏன்னா கூட்டு சேரும்போது கண்டிப்பாக மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரக்கூடியதாக ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் ரே மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு வழிபாடு சொல்லியிருப்போம். ஒரு விநாயகர் கும்பிடுங்க, ஒரு பிள்ளையார் கும்பிடுங்க. நீங்கள் மட்டும் ரெண்டு வழிபாடு செய்யக்கூடும் செய்யணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வம் காளி, வராகி, துர்க்கை, இந்த மாதிரி உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வம் கூடுமான வரைக்கும் சூலம் மேல் நோக்கி இல்லாமல் இந்த மாதிரி கீழ் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாள். ஏன் கீழ் நோக்கி சூலத்தை நான் சொல்கிறேன் மென்ஷன் பண்ணி உங்களுக்காக அப்படின்னா, கீழ் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாள் ரொம்ப உக்கிரமாக இருப்பாள். சூலம் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாள் உக்கிரம் கம்மியாக சாந்தமாக இருப்பாள். அவள்கிட்ட போகிறது கொஞ்சம் லேட்டாகும் நம்மளுடைய விஷயங்கள். அதில் நீங்கள் சூலம் கீழ் நோக்கி இருக்கக்கூடிய உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை கும்பிடுங்க. நிச்சயமாக கன்னி கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு மேலும் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ஒரு ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.